அன்பு முக்கியமா தேவனை அறிகிற அறிவு, அதாவது அவரை சரியா அடையாளம் கண்டுகொள்வது முக்கியமா என்று சொல்லி நான் சில வசனங்களை காண்பிக்க போறேன். எங்கெல்லாம் ஆண்டவர் அன்பு என்கிற கட்டளை குறித்து பேசினாரோ அந்த வசனங்கள் இருந்து உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். கொஞ்சம் நேரமானாலும் பரவாயில்ல. பாருங்க, யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் தான் ஆண்டவர் இதை கற்பனையாக லாவாக ஆண்டவர் என்ன பண்ணார், ஏற்படுத்தினார். அப்ப என்ன பேசுறாருன்னு அவர் பாருங்களேன். இருபதாம் அதிகாரத்துல சில வசனங்களை வாசிக்கலாம். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்ன பேசுறாரு? தான் யாருன்னு சொல்றாரு. எங்கெல்லாம் தான் யாருன்னு சொல்றாரோ அப்பெல்லாம் என்ன அடையாளம் கண்டுகொள்ளு, என்ன அடையாளம் கண்டுகொள்ளுன்னு ஆண்டவர் சொல்றாருன்னு அர்த்தம் வேதத்துல. உன்னை புறப்பட பண்ணினவர் நான், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். தொடர்ந்து பேசுறாரு. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ஆரம்பி அன்பை குறித்து பேச வருவதற்காக தான் இவ்வளவு காரியங்களை அவர் சொல்றாங்க. யோசித்து பாருங்க. அன்பு செலுத்த சொன்னார், அன்பு செலுத்த சொன்னார், நான் அன்பு செலுத்துவேன், எல்லாத்தையும் கொடுத்து நான் அன்பு செலுத்துவேன். அன்பு செலுத்துறதை காட்டிலும் எனக்கு முக்கியமே எதுவும் கிடையாது. ஆனா அதுக்கு மேல ஒன்னு ஆண்டவர் முக்கியமா சொல்றாரு. என்ன தெரியுமா? நீ என்னை யாருன்னு அறிந்து கொண்டு என் மேல அன்பு செலுத்துன்னு சொல்றார். இல்லை என்று சொன்னால் உன்னுடைய அன்பு பிரயோஜனமற்றதாய் மாறிவிடும். அது ஏன் அப்படின்னா வேற யார் மேலேயாவது வேற தெய்வத்தின் மீத உன்னை அறியாமலே அன்பு செலுத்தி விடக் கூடும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். Rightly identifying the God of the Bible. இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த தேவனை சரியாய் அடையாளம் கண்டுகொண்டு ஆண்டவர் சொல்றாரு. ஆறாவது என்னிடத்தில், அதாவது இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்க தேவனாகிய என்னிடத்தில் ஆண்டவர் பேசுறார். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு? அன்புக்கு முன்பாக ஒரு காரியத்தை வைக்கிறார். தேவனை அறிகிற அறிவு, தேவனை அடையாளம் கண்டுகொள்ளுகிறதான காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். சரியா? அடுத்தது உபாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல இந்த கட்டளையை குறித்து திரும்பவும் மோசே பேசும் பொழுது நான்காவது வசனம் ஆறு நாலு, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நான் அன்னைக்கு பேசும்போது சொன்ன சபையே கேள், தேவனை விரும்புகிறவர்களே, தேவன் மேல அன்பு வைக்க விரும்புகிறவர்களே கேளுங்கள் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? இங்க நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அன்னாள் சொன்னதான அந்த வார்த்தைகளை நீங்க திரும்பவும் போய் யோசித்து பாருங்க. ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் இப்படிப்பட்டவர், கர்த்தர் இப்படிப்பட்டவர், கர்த்தர் தான் உண்டாக்கினார், கர்த்தர் தான் தாழ்த்தினார், ஒருத்தனை கர்த்தர் தான் உயர்த்த முடியும், ஒருத்தர் சிங்காசனத்தில் அவர் தான் உட்கார வைக்க முடியும், பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தர் ஸ்தாபித்திருக்கிறார். இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் ஒருவர் தான், அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் பரிசுத்தர், அவர் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்கிறார், அவர் மட்டும்தான் ஆராதனைக்கு. அவர் சொல்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ ஒரு தெளிவு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த விசுவாசிகளுக்கு காணப்பட்டது. நமக்கு இருக்கணுமா இல்லையா? அதே அளவு இருக்கணும். இன்னும் கேட்டா அதை விட கூட அதிகமாய் காணப்படணும். அப்படிதானே? இப்ப வேதத்தை அதிகமாய் அறிந்திருக்கிறேன், எனக்கு அறிவு பெருத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற நாட்களிலே நாம் காணப்படுகிறபடினால் கர்த்தரை குறித்த அறிவு இன்னும் தெளிவாய் காணப்படணும். இங்க சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், ஒரே கர்த்தர் தான். கர்த்தர் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்க முடியாது. அதுதான் அதனுடைய அர்த்தம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்கணும். பாருங்க, முதலாவது யார் இவர், இந்த வேதத்தினுடைய தேவன் யார் இவர் என்று அறிந்து கொண்டு அதற்கு பின்பு அன்பு செலுத்தணும், அதுக்கு பின்பு கீழ்ப்படியணும். பாருங்க, எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில ஆர்டர்லாம் மாறினது போல இதுவும் மாறிடுச்சு. முதலாவது கீழ்ப்படிதல், ரட்சிப்புக்கு கீழ்ப்படி, அதற்கப்புறம் வந்து பார்த்த அப்படின்னு சொன்னா அன்பு செலுத்து, அதுக்கப்புறம் வந்து தேவன் யாருன்றது தேடிப்பாரு. நோ, முதலாவது விசுவாசித்து மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த யோவான் ஸ்நானன் காமிச்சு கொடுத்த அந்த தேவனாகிய கர்த்தர் யாருன்ட்டு தெரிஞ்சாதான் மனம் திரும்பி அவர் மேல விசுவாசத்தை வைக்க முடியும் இல்லையா? அதற்கு பின்புதான் ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் எடுத்துட்டு கீழ்ப்படிறது கிடையாது. ஞானஸ்நானமே விசுவாசத்தின் கீழ்ப்படிதலுடைய வெளிப்பாடு தான் ஞானஸ்நானம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது எதையுமே நீங்க பிரிச்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்த இடத்துல பாருங்க, அவர் யாருன்னு தெரிந்து கொண்டு அன்பு செலுத்தி கீழ்ப்படுகிறதை குறித்து வேதம் பேசுகிறது. இது எதையுமே நீங்க என்ன பண்ண முடியாது, பிரிச்சு பார்க்க முடியாது. அவர் யாருன்னு தெரியாம அன்பு செலுத்த முடியாது, அன்பு செலுத்தாம கீழ்ப்படிய முடியாது, வேஸ்ட் ஆயிடும் இல்லையா? அப்ப அன்பை குறித்து பேசும்பொழுது ஆண்டவர் என்ன காரியத்தை சொல்றார்? தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன், எதை பார்க்கிலும் தகன பலியை பார்க்கிலும் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். அடுத்தது உங்களுக்கு வேணும் என்று சொன்னால் இதே வார்த்தை தான் மார்க்கு பனிரெண்டு இருபத்தி ஒன்பதுல இயேசு இந்த வார்த்தையை எடுத்து பேசுகிறார். என்ன அப்படின்னு சொன்னா, உன் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான் கர்த்தர், அவரிடத்தில் முழு இருதயத்தோடு என்ன பண்ணணும்? அன்பு செலுத்த வேண்டும். பூரணமான அன்பனை அவர்கிட்ட செலுத்தணும். எப்ப? அவர் ஒருவர் தான் கர்த்தர்னு அறிந்து கொண்டால் தான் என்று சொல்லி கர்த்தராக அவர்கள் முன்பாய் நிற்கிறவர் பேசுகிறார் அப்படின்னு சொன்னா நீங்க இன்னும் சரியாக என்ன முடியும், புரிந்து கொள்ள முடியும்.